அடுத்ததாக உங்கள் முன் அழைக்க இருக்கின்றது சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் உலகளாவிய பணியின் மீடியாவின், அதாவது மீடியாவின் அத்தியட்சர், ஒரு சிறந்த சமூக சேவையாளர், சக்தி டிவியின் ஒரு மீடியா சம்பந்தப்பட்ட ஒரு எங்களுடைய சகோதரர் ஃபஸ்லான் அவர்களை இந்த மேடைக்கு பொன்னாடை போர்த்தி விருது வழங்குவதற்காக அழைக்கிறோம். மாஷாலா, எங்கே உங்கள் உற்சாகமான கரகோஷங்கள்? எங்கட இந்த வேலையெல்லாம் ஒரு சமூகத்தை கொண்டு போறாரு, வெளிநாடுகளுக்கு விளங்கப்படுத்துறாரு, சர்வதேச மட்டத்தில் இந்த பாடசாலையை அவர் அறிமுகப்படுத்துறாரு. எங்களுடைய அன்பு சகோதரன் அவர்களுக்கு உற்சாகமான கரகோஷத்தின் மத்தியில் இந்த நிகழ்வு அனைத்தும் எங்களுடைய எல்பி குரூப் சார்பாகவே நடைபெறுகின்றது. இதில் இருக்கக்கூடிய அனைத்து உதவிகளும் எங்களுக்கு எல்பி குரூப் மூலமாகத்தான் கிடைக்கப்பெற்று என்பதை நான் இந்த இடத்தில் பெருமையோடு கூறிக்கொள்கிறேன்.
அதாவது இவர் துறையை சார்ந்தவர்கள் எப்பொழுதும் திரைக்கு பின்னால் எங்களை போன்று. அவருக்கு ஒரு பலத்த கரகோஷத்தை கொடுக்கலாம். எங்கேயுமே முகம் காட்டாமல் வெளிச்சத்தை மட்டும் காட்டக்கூடிய ஊடகத்துறையை சார்ந்தோர். அடுத்து.